வாலீஸ்வரர் கோயில் என்பது தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருவலீஸ்வரம் நகரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பு 10ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாண்டியர்களின் தேசத்தில் சோழர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த கட்டிடக்கலை அதிசயம் தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இந்த கிராமம் முதலில் ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த தளம் 1919ஆம் ஆண்டு முதல் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு மையமாக பாதுகாக்கப்பட்ட நினைவுச் சின்னமாகும். கோயில் ASI all பராமரிக்கப்பட்டு வருகிறது. வாலீஸ்வரர் கோயில் சோழர் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சண்டேசானு கிரகமூர்த்தியாக சிவன் சிலை உள்ளது. பார்வதி மற்றும் ஒரு சிவபக்தரின் சிலைகளும் உள்ளன. விமானத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் சிவன் சிலை உள்ளது. இங்கு கோபுரம் இல்லை. இதற்கு இரண்டு கருவறைகள் உள்ளன. முதன்மையானது வாலீஸ்வரருக்கு ஒரு பெரிய சிவலிங்கம். மற்ற சன்னதி சௌந்தரிய நாயகி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சிவலிங்கத்தின் கருவறையில் இரண்டு அடுக்கு விமானம் உள்ளது. இரண்டு சன்னதிகளும் கிழக்கு திசை நோக்கி உள்ளன. இருவருக்குமே நந்தி சிலைகள், கொடிமரங்கள் மற்றும் பலிபீடங்கள் உள்ளன. பிரகதீஸ்வரர் கோயிலைப் போலவே இக்கோயிலும் பெரிய கோபுரத்தைக் கொண்டுள்ளது. கோபுரம் உயரமான சுற்றுச்சுவரால் சூழப்பட்டுள்ளது. கோயிலின் உள் கருவறையில் பிரதான தெய்வம் உள்ளது. சிவலிங்கம் ஒரு சுயம்பு என்று உள்ளூர்வாசிகள் நம்புகிறார்கள். சிறந்த அம்சம் என்னவெனில், இந்த ஆலயம் ஆண்டுதோறும் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படும் திருவிழாவிற்கு பிரபலமானது. இது தமிழ் மாதமான மார்கழியில் டிசம்பர் முதல் ஜனவரி வரை கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து வழிபட்டு சிவபெருமானின் அருள் பெறுகின்றனர். மொத்தத்தில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட வாலீஸ்வரர் கோவில் கட்டாயம் பார்க்க வேண்டிய சோழர் கோவிலாகும்.